வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு, அதாவது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழே பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி அல்லது பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் சரி, உயில் எழுதி கொடுத்த நபர் இறந்ததுக்கு பிறகு எந்த உயில் செல்லும் எந்த உயில் செல்லாது என்று நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழே பதிவு செய்த ஒரு உயிலானது எப்போதெல்லாம் செல்லும் எப்போதெல்லாம் செல்லாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் வந்து சுயமாக சம்பாதித்து ஒரு ஐம்பது சென்ட் நிலத்தை வந்து கஷ்டப்பட்டு வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய இந்த இடம் தொடர்பான அனைத்து ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கிறது. அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே இந்த ஏ என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கிறது. இந்த இடத்தை பொறுத்தவரை எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஏ என்பவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து பிறருக்கு தானமாகவோ அல்லது உயிலாகவோ அல்லது விற்பனையோ செய்வதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து அந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் தன்னுடைய குடும்ப வாரிசுகளுக்கு வந்து உயிலாக எழுதி வைக்க விரும்புகிறாரு. அப்படி இந்த ஏ என்பவர் வந்து உயிலாக அவருடைய சொத்தை வந்து எழுதி வைக்க விரும்புகிறாரு அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஏ என்பவருக்கு உயிலாக எழுதுவதற்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, ஒன்று வந்து அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக அவர் எழுதக்கூடிய உயில் சொத்தானது அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இந்த ஏ என்பவர் வந்து உயிலாக எழுதுகிறார் அப்படின்னா எழுதும்போது அவர் வந்து ஒரு நல்ல மனநிலையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு மனநிலை பாதிப்பும் அவருக்கு ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா அவர் எழுதி கொடுத்த உயிலானது செல்லாது. அப்படி உயில் எழுதும்போது அவர் வந்து நல்ல மனநிலையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அவர் எழுதக்கூடிய உயிலுக்கு குறைந்த ப குறைந்தபட்சம் இரண்டு சாட்சிகளாவது அந்த உயிலில் வந்து கண்டிப்பாக கையெழுத்து பெற வேண்டும். அதே மாதிரி இந்த ஏ என்பவர் எழுதக்கூடிய அந்த உயிலானது சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு செய்திருந்தால் மட்டும்தான் அந்த உயிலானது எழுதி கொடுக்கக்கூடிய நபருக்கு வந்து செல்லுபடியாகும். அதே போல் அந்த உயிலை வந்து இந்த ஏ என்பவர் வந்து எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த ஏ என்பவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு பாத்தியப்பட்ட அதே சொத்தை வந்து ஒருத்தருக்கு எழுதுறாரு, பிறகு அந்த உயிலை வந்து ரத்து பண்ணிவிட்டு மீண்டும் ஒருத்தருக்கு எழுதுறாரு அப்படின்னா இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது எத்தனை முறை வேண்டும் வேண்டுமானாலும் அந்த சொத்தை வந்து உயிலாக எழுதி கொடுக்கலாம். அப்படி எழுதி கொடுத்த உயிலை வந்து ரத்து செய்துட்டு மீண்டும் இந்த ஏ என்பவர் வந்து பிறருக்கு தான செட்டில்மெண்ட்டாகவும் கொடுக்கலாம், அல்லது விற்பனையாகவும் அந்த சொத்தை விற்பதற்கு இந்த ஏ என்பவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அது மாதிரி எழுதிய உயிலை வந்து சட்டப்படி பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த ஏ என்பவர் உயிலாக எழுதுறாரு அப்படின்னா இந்த ஏ என்பவர் இறந்ததுக்கு பிறகு தான் அந்த உயிலுக்கு உயிர் உண்டாகிறது. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த உயிலை வந்து எக்காரணத்தை கொண்டும் அந்த உயில் எழுதி வாங்கியவர் வந்து எந்த விதத்திலும் அதை வந்து பயன்படுத்த முடியாது. இந்த ஏ என்பவர் வந்து இறந்ததுக்கு பிறகு தான் அவருடைய சொத்து வந்து யாருக்கு உயில் எழுதி கொடுத்துருக்காரோ அவருக்கு வந்து செல்லுபடியாகும். ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து அவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களுக்கு வந்து உயிலாக எழுதி வைக்க விரும்புகிறாரு. அந்த வகையில் இந்த ஏ என்பவருக்கு வந்து சட்டப்படியான வாரிசுகள் யார் யார் வர்றாங்க அப்படின்னா, ஏ என்பவருடைய அப்பாவும் இறந்து போயிடுறாங்க, அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. ஏ என்பவர் வந்து திருமணம் ஆன நபராக இருக்கிறார் அப்படின்னா அவருடைய மனைவி முதல் வாரிசாக வர்றாங்க. இரண்டாவது அவருடைய குழந்தைகள் வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அதன் வகையில் அந்த வகையில் இந்த ஏ என்பவருக்கு சட்டப்படியான வாரிசுகள் வந்து இப்போ யார் யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ என்பவருடைய மனைவி முதல் வாரிசாக வர்றாங்க. இரண்டாவது ஏ என்பவருடைய மகன் இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அடுத்து இந்த ஏ என்பவருடைய மகள் வந்து மூன்றாவது வாரிசாக வர்றாங்க. ஆக மொத்தம் இவருடைய சொத்துக்கு வந்து மொத்தம் மூன்று வாரிசுகள் வந்து தற்போது உயிரோடு இருக்கிறாங்க. இந்த ஏ என்பவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து அவருடைய மனைவிக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பதிவு செய்யப்படாமல் ஒரு உயிலை வந்து எழுதுறாரு. அப்படி அந்த உயிலை எழுதும்போது அந்த உயிலுக்கு வந்து சாட்சிகள்லாம் யாரும் கையெழுத்து விடவில்லை. அதே போல் அந்த உயிலை எழுதும்போது இந்த ஏ என்பவர் வந்து நல்ல மனநிலையில் இருக்கிறாரு. அந்த உயிலை வந்து உள்நாட்டு பத்திரத்தில் எழுதி கொடுக்குறாரு. இந்த மனைவிக்கு வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பதிவு செய்யாமல் உயிலை வந்து எழுதுறாரு. அப்படி உயிலை எழுதும்போது இவர் வந்து நல்ல மனநிலையில் இருக்கிறாரு. ஆனால் சாட்சிகள் எதுவுமே இல்லாமல் அந்த உயிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த மனைவிக்கு வந்து எழுதி கொடுத்துறாரு. இவருடைய மனைவிக்கும் இவருக்கும் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனையால் இந்த ஏ என்பவர் வந்து தனியாக வசித்து வராரு. பிறகு இரண்டாவது வாரிசாக வரக்கூடிய அவருடைய மகன் வீட்டில் போயிட்டு வசிக்கிறாரு. இந்த மனைவிக்கு எழுதி கொடுத்த அந்த சொத்து, அதாவது பதிவு செய்யாமல் எழுதி கொடுத்த அந்த உயிலை வந்து மனைவிக்கு தெரியாமல் மீண்டும் அவருடைய மகனுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அதே சொத்தை வந்து உயிலாக கொடுக்குறாரு. அப்படி உயிலை பதிவு பண்ணும்போது சாட்சிகள் முன்னிலையில் அந்த உயிலை வந்து எழுதுறாரு. அப்படி உயிலை எழுதும்போது இந்த ஏ என்பவர் வந்து நல்ல மனநிலையில் வந்து இருக்கிறாரு. அந்த உயில் முழுவதையும் படித்ததுக்கு பிறகு தான் இந்த ஏ என்பவர் வந்து கையெழுத்து போட்டு அவருடைய மகனுக்கு வந்து உயிலாக எழுதி கொடுக்குறாரு.
ஆனால் இந்த மகனுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனையால் மீண்டும் மகனை விட்டு இந்த ஏ என்பவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து தனியாக வசித்து வர்றாரு. பிறகு அந்த ஏ என்பவர் வந்து அவருடைய மகள் வீட்டில் போயிட்டு வசிக்கிறாரு. இந்த மனைவிக்கு எழுதி கொடுத்த அதே சொத்தை வந்து பிறகு அவருடைய மகனுக்கு வந்து கடந்த தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு உயிலாக பதிவு பண்ணி கொடுக்குறாரு. இதே சொத்தை வந்து மீண்டும் கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவருடைய மகளுக்கு வந்து இந்த மகனுக்கு தெரியாமல் அவருடைய மகளுக்கு வந்து இதே சொத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி கொடுக்குறாரு. அப்படி பதிவு பண்ணக்கூடிய அந்த உயிலுக்கு வந்து சட்டப்படியான சாட்சிகள் முன்னிலையில் வந்து அந்த உயிலை வந்து எழுதுறாரு. அப்படி உயிலை எழுதும்போது இந்த ஏ என்பவர் வந்து நல்ல மனநிலையில் வந்து இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த உயிலை வந்து முழுவதும் படித்ததுக்கு பிறகு தான் இந்த ஏ என்பவர் வந்து அந்த உயிலை வந்து கையெழுத்து போட்டு அந்த சட்டப்படியான அந்த உயிலை வந்து பதிவுத்துறையில் பதிவு பண்ணி இந்த மகள் பேரில் வந்து கொடுத்துறாரு. மகள் வீட்டில் தான் இவர் வந்து இருக்கிறாரு. இவருடைய ஆயுள் முழுவதும் இவருடைய மகள் வீட்டில் தான் இருந்து வசிக்கிறாரு. மகள் தான் இவருக்கு தேவையான எல்லா மருத்துவ உதவிகளாக இருக்கட்டும் அல்லது அவருக்கு தேவையான அடிப்படை உதவிகள் எல்லாத்தையும் இந்த மகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மனைவியோ அல்லது இந்த மகனோ யாரும் இவருக்கு எந்த ஒரு உதவிகளும் செய்யவில்லை. கடைசி வரை இவருடைய மகள் வீட்டில் தான் இருந்து வசித்து வராரு. ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இறந்து போயிறாரு. இவர் இறந்ததுக்கு பிறகு தான் அந்த உயில் வந்து சட்டப்படி செல்லுபடியாகும். அந்த வகையில் மகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து கடைசியாக எழுதி வைத்த உயில் தான் சட்டப்படி செல்லுபடி ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் நல்லாக நன்றாக தெரியும். அந்த வகையில் இந்த மகள் தான் இவருக்கு எல்லா இறுதி சடங்குகளையும் செய்து அவரை வந்து நல்லபடியாக அடக்கம் செய்கிறாரு. பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தில் எழுதி வைத்த உயிலும் சட்டப்படி இந்த மகளுக்கு தான் செல்லும் அப்படிங்கிறது வந்து சட்டம் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது மனைவிக்கும் அந்த சொத்தை வந்து பதிவு செய்யாமல் எழுதி கொடுத்துருக்காரு. அதே சொத்தை வந்து மனைவிக்கு தெரியாமல் மகனுக்கும் இந்த சொத்தை வந்து பதிவுத்துறையில் வந்து சட்டப்படி பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் இவர் செய்த ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகனுக்கு எழுதி கொடுத்த உயிலை வந்து சட்டப்படி ரத்து செய்யாமல் மீண்டும் அதே சொத்தை வந்து மகளுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதி கொடுத்துருக்காரு. இப்போது மகனுக்கு தொண்ணூற்றி ஐந்தில் எழுதி கொடுத்த சொத்து செல்லுமா அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதி கொடுத்த மகளுக்கு அந்த உயில் செல்லுமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோடைய முக்கியமான தலைப்பாக இருக்கிறது. அதாவது ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது அவருடைய மகனுக்கு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறையில் பதிவு பண்ணி தான் அந்த உயிலை வந்து கொடுத்துருக்காரு. அப்படி பதிவு பண்ணும்போது சாட்சிகள் அவருடைய மனநிலை எல்லாமே நன்றாக இருந்திருக்கு. ஆனால் அவர் வந்து அந்த உயிலை வந்து ரத்து செய்யாமல் மீண்டும் அவருடைய மகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதும்போது ஆட்டோமேட்டிக்காக தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு எழுதின உயிலானது ரத்தாகி விடுகிறது. அவர் சொத்தை வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர் உயிரோடு இருக்கும்போது மீண்டும் அந்த சொத்தை வந்து உயிலாக பதிவு பண்ணும்போது ஏற்கனவே அந்த சொத்து வந்து பதியப்படாமல் இருந்தாலும் சரி அல்லது பதிவு பதிவு செய்து இருந்தாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக அந்த சொத்தானது ரத்தாகிவிடும் அப்படிங்கிறதான் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தீர்ப்பாக இருக்கிறது. அந்த வகையில் மகனுக்கு வந்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு எழுதி கொடுத்த சொத்தானது செல்லுபடியாகாது. இறுதியாக அவருடைய மகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதி கொடுத்த உயில் தான் சட்டப்படி செல்லும் அப்படிங்கிறது வந்து ஒரு சட்ட தீர்ப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த மகன் வந்து இந்த மனைவியும் அவருடைய மகனும் இந்த மகளுக்கு எழுதி கொடுத்த உயிலை ரத்து செய்ய சொல்லி சம்பந்தப்பட்ட கீழமை நீதிமன்றத்தில் வந்து சிவில் கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்றாங்க. அந்த வழக்கை விசாரித்த கீழமை நீதிமன்றம் வந்து இந்த மகளுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து வழங்கிடுறாங்க. அதாவது மனைவிக்கு எழுதி கொடுத்த உயில் வந்து சட்டப்படி பதிவு செய்யவில்லை, அதனால் மனைவி அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியாது. இரண்டாவது, மகனுக்கு எழுதி கொடுத்த சொத்தானது சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து உயிலாக எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் சாட்சிகள், அவருடைய மனநிலை, அவர் எழுத எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் கூட இறுதியாக அந்த சொத்து யாருக்கு பரிமாற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கும்போது மகளுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பதிவு செய்திருக்காங்க. பிறகு அந்த அப்பாவை, இந்த மகளுடைய அந்த மகள்னால் அவருடைய அப்பா வந்து நல்ல முறையில் பார்த்துருக்காங்க. பிறகு அவருக்கு தேவையான மருத்துவ உதவியாக இருக்கட்டும் அல்லது அவருடைய இறுதி சடங்காக இருக்கட்டும், இது எல்லாமே மகள் செய்த ஒரு காரணத்தினால அதன் அடிப்படையில் இந்த கீழமை நீதிமன்றம் வந்து மகளுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பை வந்து வழங்கிட்டாங்க. பிறகு இந்த மனைவியும் மகனும் இந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து மது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்றாங்க. மேல்முறையீட்டுக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து போகிறாங்க. கீழமை நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னதோ அதே தீர்ப்பை முன்னிறுத்தி சென்னை உயர்நீதிமன்றமும் இந்த மகளுக்கு, அதாவது கடைசியாக மகளுக்கு எழுதி கொடுத்த அந்த உயில் உயில் தான் செல்லும் அப்படிங்கிறத வந்து உயர்நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்குகிறது. நண்பர்களே, அதாவது இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்புடைய நகலை வந்து என்னுடைய வீடியோடைய லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோ அந்த பிடிஎஃப் லிங்கை வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. அதாவது இது எல்லாமே ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்கேன். ஒரு நபர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய சொத்தை வந்து அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப தான செட்டில்மெண்ட்டாக எழுதலாம், உயிலாக எழுதலாம், அல்லது விற்பனையாக செய்யலாம். ஆனால் அந்த ஏ என்பவர் வந்து அவருடைய மனைவிக்கு பதிவு செய்யாத உயிலாக கொடுக்குறாரு, பிறகு மகனுக்கு பதிவு செய்த உயிலாக கொடுக்கிறாரு, பிறகு மகளுக்கும் பதிவு செய்த உயிலாக கொடுக்குறாரு. ஆனால் இறுதியாக அவரை வந்து யார் நல்ல முறையில் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது முதல் பாயிண்டாக வருகிறது. அடுத்து இந்த உயிலானது இறுதியாக யார் பேரில் பதிவாயிருக்கு அப்படிங்கிறதும் இரண்டாவது வகையில் அது ஒரு தீர்ப்பாக வருகிறது. மூன்றாவது, இந்த ஏ என்பவர் வந்து அந்த உயிலை எழுதும்போது நல்ல மனநிலையில் இருந்தாரா அப்படிங்கிறது மூன்றாவது பாயிண்டாக வருகிறது. அடுத்து இந்த ஏ என்பவர் அந்த உயிலை எழுதும்போது சாட்சிகள் உயிரோடு இருக்கிறாங்களா, சாட்சிகள் வந்து கண்டிப்பாக உயிலை பொறுத்தவரை ஓ ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்னா சாட்சிகளை முன்னிறுத்தி தான் அந்த தீர்ப்பானது வழங்கப்படும். அந்த வகையில் இந்த கடைசியாக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதி கொடுத்த உயிலுக்கு சாட்சிகள் இருவருமே உயிரோடு இருக்கிறாங்க. அவர்களை விசாரணை செய்யும்போது இந்த உயில் வந்து சட்டப்படி மகளுக்கு எழுதி கொடுத்த உயில் தான், மகள் தான் இவரை வந்து எல்லா வகையிலையும் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நீதிமன்றத்தை வந்து சாட்சிகள் சொல்கிறாங்க. அந்த சாட்சிகள் சொன்ன அடிப்படையிலையும் இந்த உயில் சட்டப்படி பதிவாயிருக்கக்கூடிய சட்டத்தின்படி இந்த உயர்நீதிமன்றம் வந்து மகளுக்கு வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. மகளுக்கு இறுதியாக எழுதி கொடுத்த அந்த உயில் தான் செல்லும் என்று தீர்ப்பு வழங்குறாங்க. இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.